அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம Maro Pointsல எப்படி Registration பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம், தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நல்லா சம்பாதிக்க முடியும். டெய்லி ஐநூறுரூவா வரைக்கும் இதில் நமக்கு வந்து பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா டெய்லி ஐநூறுரூவா கிடைக்கும் செல்ஃபாகவே. ஓகேங்களா? ரொம்ப அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த லிங்க் கொடுத்துருப்பேன், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லிங்க் காப்பி பண்ணிக்கலாம். ஓகேவா? காப்பி பண்ணிக்கோங்க, அந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. அப்புறம் கிளிக் பண்ணி கூட அப்படியே நீங்கள் Registration பண்ணலாம். ஸோ நான் வந்து ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணி நான் காட்டுறேன். ஸோ Registration பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகுங்க உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா Maro Points சொல்லி நமக்கு Registration பேஜ் இது. ஸோ இங்கே நேம் கேட்டிருக்கு பாருங்கள். நேமில் வந்து உங்களோட நேமை கேபிட்டல் லெட்டரில் போடுங்க. இன்ஷியல்லாம் எதுவும் தேவையில்லை, உங்களோட நேம் வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ ஆதார் கார்டு கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு முக்கியம், ரேஷன் கார்டு முக்கியம். ஸோ நம்ம வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பேக்கேஜில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? முதல்ல வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருந்து முதல்ல வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டி நமக்கு ஜாயின் பண்ண வேண்டியதாக இருந்து இப்போ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா கட்டினா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராடக்ட் நம்ம கைக்கு வந்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பே பேமெண்ட் வந்து மீதி பேலன்ஸ் பேமெண்ட்டாக கட்டலாம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றிலாம் நம்ம வந்து டீட்டெயிலாக உள்ளே போய் பார்ப்போம். இப்போ Registration பண்ணுறது எப்படின்னு பார்த்துருவோம். ஸோ நம்ம நேமை வந்து கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துக்கணும், இன்ஷியல் எதுவும் தேவையில்ல. நேம் நேமை மட்டும் போட்டுக்கோங்க. ஆதார் கார்டில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதை போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து மொபைல் நம்பர், என்ன மொபைல் நம்பர் யூஸ் பண்ணீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஓடிபி ஏதாவது வந்துச்சுன்னா அது கரெக்டாக வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தா தான் வரும். அதே மாதிரி இமெயில் ஐடி, கரெக்டான இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதுக்கும் வந்து ஏதாவது இமெயில் மெசேஜ்னால் அனுப்பி அனுப்பிவிடுவாங்க. கரெக்டான மெ மெயில் ஐடி வந்து கொடுங்க. அதே மாதிரி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? So first letter cap letter ஒரு அஞ்சு லெட்ரு போட்டு அட்டு போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து ஒரு பத்து லெட்டர் தான் செட் பண்ண முடியும், அதுக்கு மேலே வந்து நம்ம டைப் ஆகாது. அதனால் பத்து லெட்டர் உள்ள பாஸ்வேர்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ சேமாக கூட போட்டாலும் சரி, இல்லை டிஃப்ரெண்ட்டாக போட்டாலும் சரி, ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து மறந்துடுவீங்க. அதனால் வந்து ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து அட்ரஸ். ஸோ அட்ரஸ்ன்ற இடத்துல உங்களோட அட்ரஸ் உங்களோட அட்ரஸ் கொடுக்கணும். அதாவது நிறைய பேர் வந்து பேன் கார்டில் இல்லை ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸ் வந்து கொடுத்து வைப்பீங்க. அந்த அட்ரஸில் இருந்தால் நீங்கள் அது கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கரண்ட் அட்ரஸ், ஏன்னா ப்ராடக்ட் வரும். இது வந்து product base company, e commerce company. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பட்டு சீலை, அதுக்கும் வந்து காய்கறிகள், ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து உள்ளே இருக்குது, நமக்கு வந்து தருவாங்க. அதான் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் அட்ரஸ் வந்து வரும். ஸோ சென்னை பீப்புளுக்கு காய்கறி ஐட்டங்கள், இந்த பழ ஐட்டங்கள் நிறையா வந்து வரும், அதெல்லாம் கொடுப்பாங்க. மற்ற அதர் இது அதர் இதில் வெளியூர் நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு சீலை இந்த மாதிரி கொடுப்பாங்க. சரிங்களா?
அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்காக இ காமர்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ அடுத்து அட்ரஸ் ஃபில் பண்ணிடுவீங்க. அடுத்து பின்கோடு. ஸோ பின்கோடு வந்து உங்கள் ஏரியா பின்கோடு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. சிட்டி, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிடுவீங்க இல்லையா, இதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்களோட இது எல்லாமே ஃபில் பண்ணிடுவீங்க. ஸோ சிட்டி எல்லாம் வரிசையாக ஃபில் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆகும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன மிஸ்டேக்லாம் பண்ணாங்கன்னா குரோமை அப்டேட் பண்ணாமல் நிறைய பேர் ஃபில் பண்ணாங்க. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு காட்டாது. இந்த ரெட் கலர் ஏரோ மார்க்லாம் காட்டக்கூடாது. நான் அன்இன்ஸ்டால் பண்ணி கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி Registration பண்ணுங்கள். இது அப்போ தான் வந்து உங்கள் வரிசையாக வந்து காட்டும், சரிங்களா? இல்லைனா அப்டேட்டே பண்ணாமல் இருந்தீங்க, பண்ணாமல் Registration பண்ணிங்கன்னா உங்களுக்கு தப்பாக தான் காட்டும், சரிங்களா? அதனால் குரோம் ப்ரௌசரை அப்டேட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இதெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷோ ஆகும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கோங்க. பேங்க் டீட் அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில். ஸோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுக்கணும், ஐஎஃப்சி கோடு கொடுக்கணும், பேங்க் நேம் என்ன, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கா எஸ்பிஐ பேங்க்கா அதை போட்டுக்கோங்க. ஸோ பிரான்ச் நேம், உங்களோட பிரான்ச் நேம் உங்களுக்கு தான் தெரியும், அதை வந்து போட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது Aadhaar card number. Aadhaar card number வந்து உங்களோடத வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பேன் கார்டு நம்பரும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க, ஓகேவா? எல்லாமே உங்கள் பேரில் இருக்கணும். ஸோ நீங்கள் ஐடி போடுறீங்க அப்படின்னா எல்லாமே உங்கள் நேமில் இருக்கணும், ஓகேவா? இப்போ என் பேர் மோகன்ராஜ்னு வச்சுக்கோங்களேன். மோகன்ராஜில் பேன் கார்டு வச்சுருப்பேன், ஆதார் கார்டு வச்சுருப்பேன். அதே மாதிரி இங்கே கொடுக்கக்கூடிய நேமும் மோகன்ராஜ் தான் போடுவேன், சரிங்களா? அதே மாதிரி தான் போடணும். நீங்களும் உங்கள் நேம் என்னவோ அதே போடுவாங்க, சரிங்களா? அதேமாதிரி ஆதார் கார்டு உள்ள கேஒய்சி பண்ணும்போது லிங்க் பண்ண சொல்லுவாங்க. ஆதார் கார்டு மெயினாக வேணும். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, ஓகேங்களா? மெயினாக வந்து ரேஷன் கார்டு வேணும். ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐடி தான். இந்த பிஸ்னஸ் கான்செப்டை பொறுத்த வரைக்கும் மாடோ பாயிண்ட்ஸில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐடி மட்டும் தான். ஒரு நபருக்கு ஒரு ஐடி கிடையாது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐடி, ஓகேங்களா? ஸோ இது எத்தனை பேர் நம்ம வேக்கன்சி எடுப்பாங்க அப்படின்னா, அதாவது ஐ ஐம்பத்தி ஐஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர்த்த வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. லிமிடெட் பீப்புள் தான் வேக்கன்சி, ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து எடுக்க மாட்டாங்க இந்த கம்பெனியில். ஸோ அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் அந்த அறுபத்தி நாலு லட்சம் சம்பாதிச்சுட்டு வெளியே போகிறாங்களோ அதுக்கப்புறம் வேக்கன்சி ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் தான் உள்ளே வர முடியும். ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருந்து இருக்குது. இந்த கம்பெனி மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது, ஒரு டிஃப்ரெண்ட்டான கம்பெனி. ஃப்யூச்சர் பிளான் வந்து நமக்கே தெரியும் இந்த கம்பெனியில் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேரில் வந்து போய் நம்ம சென்னை மீட்டிங்கில், சென்னை ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அட்டகாசமாக வந்து பண்ணாங்க. நம்ம யார் வந்திருந்தா யூடியூப் புகழ் வந்து சதீஷ் தீபா அவங்க வந்திருந்தாங்க, சிறப்பிச்சு தந்தாங்க. அப்புறம் ஈரோடு மகேஷ், விஜய் டிவி புகழ் ஈரோடு மகேஷ் வந்து நம்ம இதை வந்து சிறப்பிச்சு தந்தாங்க, சரிங்களா? ஸோ உள்ளுக்குள்ளே என்ன வேலை அப்படின்னா மெயின் வேலைகள் நான் சொல்லிடுறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒன் டைம் பண்ணக்கூடிய வேலைகள் கொஞ்சம் நிறைய இருக்குது, அதான் ஒன் டைம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம், அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் வந்து மூணு பிக்சர் டெய்லி கொடுப்பாங்க, அதை வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும். அதுக்கப்புறம் சனி ஞாயிறில் டிபிஏ வந்து வைக்கணும். அதே இமேஜ் டிபிஏ வந்து நம்ம கொடுப்பாங்க, வைக்க சொன்னாங்கன்னா வைக்கணும். குரூப்பில் அப்டேட்டாக கவனிக்கணும், ஓகேங்களா? சொல்லித்தர விஷயத்தை அப்டேட்டாக வந்து கவனிக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் மாதிரியே ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கியிருக்காங்க, ஸ்ட்ரீட் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் ஃபேஸ்புக் மாதிரி தான் இருக்கும். அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து டெய்லி மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து போஸ்ட்டை வந்து போடணும், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அதில் போஸ்ட் போட சொல்கிறாங்க. டெய்லி ஒரு மூணு மூணு போஸ்ட்டு காலையில் ஈவினிங் கண்டிப்பாக போடணும். அது எல்லாமே சொல்லிக் கொடுப்போம் ஏ டு இசட். நாங்கள் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு இசட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மா மாரோ பாயிண்ட்ஸை பற்றி. அதனால் வந்து தவறாமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஷார்ட்டாக எளிமையாக நம்ம சொல்லித்தர போகிறோம், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் எப்படி நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது, Registration பண்ணிடுறோம். Registration பண்ணிட்டா ஒரு மூணு நாள் ஆகும். நம்ம ட்ரைனிங் சொல்லி கொடுத்துருவோம் மற்ற விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறது, பின் அனுப்பிடுவாங்க, அதை பின்னை வச்சு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோவும் வந்து நமக்கு ரெகுலராக வந்து வந்துட்டு இருக்கோம் மாரோ பாயிண்ட்ஸ் பற்றி. ஸோ தவறாமல் பாருங்கள், எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து காம்ப்ளிகேட்டடான பிஸ்னஸ் பிளான் சொல்லி சொல்கிறாங்க, இல்லை சொல்லித்தர விஷயங்கள் தான். அதாவது நம்ம எப்படி சொல்லித்தர மக்களுக்கு எளிமையான வகையில் சொல்லித்தந்தால் எளிமையாக புரிஞ்சுப்பாங்க மக்கள், சரிங்களா? ஸோ தவறாமல் Registration பண்ணிக்கோங்க. Registration பண்ணிட்டு தெரியப்படுத்துங்க. கரெக்டாக குரூப்பில் நாங்கள் ஜாயின் பண்ணி விடுவோம். குரூப்பில் வந்து எல்லா கம்யூனிகேஷன் கேட்டிங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.